இந்துத்துவ அமைப்புகள் வந்து வரிசை கட்டி நின்று அவர்களுக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி அவங்கெல்லாம் வந்து சன்ஸ்காரி பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை எல்லாம் பாராட்டி, நியாயமான ஆட்களாக இருந்தால் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே குஜராத் ஹைகோர்ட்டுக்கு போனோம் முடியாதுன்ட்டாங்க, மகாராஷ்டிரா ஹைகோர்ட்டுக்கு போனோம் முடியாதுன்ட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? குஜராத் மாநில அரசும் சரி, ராதேஷ்யாம் மாதிரியான குற்றவாளியும் சரி, இந்த உண்மைகளை மறைத்து ராதேஷ்யாமை மட்டுமல்ல குஜராத் அரசையும் சேர்த்து இந்த மோசடிக்கு துணை போனதற்காக உச்சநீதிமன்றம் வந்து கண்டித்திருக்கிறது. இப்போ வரைக்கும் குஜராத் அரசாங்க தரப்பில் இருந்தோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தரப்பில் இருந்தோ ஒருத்தர் கூட வருத்தம் தெரிவிக்கலை, அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வதாக ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்போ BJP அரசாங்கத்தினுடைய உண்மையான முகம் என்பது மனுவாத முகம், மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முகம். அதில் வந்து பெண்களுக்கு இடமில்லை, சிறுபான்மை மக்களுக்கு இடமில்லை. இவ்வளவு கொடுமையான குற்றங்களை, வன்முறையை பெண்ணுக்கு எதிராக செய்தாலும் மனிதகுலத்திற்கு எதிராக செய்தாலும் அதை குற்றம் என்று ஏற்றுக்கொள்வதற்கு இந்த மனுவாத முகம் தயாராக இல்லை. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஜனவரி எட்டு பதினாலு வாரத்துக்கான தலையங்கம், ஆறுதல் அளிக்கக்கூடிய தீர்ப்பு என்பது தலையங்கத்தினுடைய தலைப்பு. இந்த தீர்ப்பு எது சம்பந்தமானது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பில்கிஸ்பானு வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாகவே தண்டனை குறைப்பு செய்து விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அதைத்தான் வந்து ஆறுதல் அளிக்கக்கூடிய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி தலையங்கம் குறிப்பிடுது. தலையங்கம் வந்து கொஞ்சம் நீண்டதாக இருக்கிறது. பில்கிஸ் பானுவுக்கு நடந்த கொடுமைகள், அதுக்கு பிறகு கிடைச்ச தண்டனை, அந்த தண்டனை வந்து முன்கூட்டியே ரத்து செய்து விடுவிக்கப்பட்டது. அந்த விடுவித்தது செல்லாதுன்னு கடைசியாக உச்சநீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு. இந்த மாதிரியான நாலு அம்சங்கள் விரிவாக இந்த தலையங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. தலையங்கத்தினுடைய துவக்கம் வந்து என்ன சொல்லுதுன்னா, பொதுவாக சமீப காலமாக நீதித்துறை அளிக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து நீதித்துறை மீதான நம்பகத்தன்மையை உயர்த்துவதாக இல்லை. அந்த நம்பிக்கை, நீதித்துறை மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து அணைந்து கொண்டே வருகிறது. ஒரே அடியாக அணையப் போகிறதா, இல்லை அதில் ஏதாவது வெளிச்சம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லார் மத்தியிலையும் ஒரு சர்ச்சை நிலவி கொண்டிருந்த சமயத்தில் நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த தீர்ப்புங்கிறது வந்திருக்கு.
அப்போ இதனுடைய துவக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்றைக்கு பில்கிஸ்பானு பிரச்சனையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தண்டனை பெற்று உள்ளே இருக்காங்க, பதினாலு வருஷம் உள்ளே இருக்காங்க. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைங்கிறது ஆயுள் முழுக்க, அதாவது வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருப்பதுங்கிறது தான் அவங்களுக்கு கொடுத்த தண்டனை. ஆனால் பதினாலு ஆண்டுகளில் தண்டனை குறைக்கப்பட்டு அவங்க வந்து வெளியில் வர்றாங்க. அந்த குற்றவாளிகள் அவ்வளவு கொடூரமான குற்றங்களை செஞ்சவங்க. அவங்க வந்து விடுவிக்கப்பட்டு வெளியில் வந்த உடனே சிறை வாசல்ல இந்துத்துவ அமைப்புகள் வந்து வரிசை கட்டி நின்று அவர்களுக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி அவங்கெல்லாம் வந்து சன்ஸ்காரி பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை எல்லாம் பாராட்டி சுதந்திர மனிதர்களாக அவங்க வந்து வீதியில் உலவக்கூடிய ஒரு ஏற்பாடு நடந்ததை பார்த்தோம். இதற்கான அடிப்படையான காரணம்ங்கிறது குஜராத் மாநில பாஜக அரசாங்கம் அவர்களுக்கு தண்டனையை குறைத்து விடுவித்தது தான் இது எல்லாத்துக்குமே அடிப்படையான காரணம். இவங்க வெளியில் வந்தது ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு சொன்னேன். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் வழக்கமாக பிரதமர் வந்து செங்கோட்டையில் கொடியேற்றி உரையாற்றுவாருங்கிறது நமக்கு தெரியும். அதனால் ஒரு பக்கம் Modi வந்து செங்கோட்டையில் கொடி ஏற்றிட்டு போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னன்னா இந்திய நாட்டு பெண்களுடைய கண்ணியம், அவர்களுடைய பாதுகாப்பு, இதில் வந்து ஒருபோதும் நாங்கள் சமரசம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு அங்கே வந்து போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அல்லது பெண்களுக்கு எதிராக பாலியல் கூட்டு வன்புணர்வு, அதே போல் கொலை உள்பட செய்தவர்களுக்கு தண்டனை குறைப்பு செய்து வெளியே விடுவித்து மாலை போட்டு அவர்களை வரவேற்ற சம்பவம் அங்கே அவர் முழங்கி கொண்டிருக்கும் போது இங்கே நடந்தது அப்படிங்கிறத நம்ம இணைச்சு பார்க்க வேண்டியிருக்கு. பில்கிஸ் பானுவுக்கு என்ன நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கொடூரமான விஷயங்களை மறுபடியும் நம்ம வந்து நினச்சி பார்க்கறது கூட ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் வந்து புதிதாக கேட்பவர்களுக்கு நம்ம சின்ன பின்புலத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த கோத்ரா பிரச்சனையை ஒட்டி குஜராத்தில் வந்து இஸ்லாமிய மக்கள் கடுமையாக வேட்டையாடப்பட்ட அந்த காலகட்டம். Modi அவர்கள் தான் அப்போ வந்து குஜராத்தோட முதலமைச்சர். அப்போ வந்து பில்கிஸ் பானுவுக்கு இருபத்தோரு வயசு, நான்கு மாதம் கர்ப்பமாக இருந்தார்கள். இந்த வன்முறை தங்களுடைய குடும்பத்தையும் தாக்கிவிடும்னு பயந்து பில்கிஸ் பானுவும் அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வீட்டை விட்டு வெளியேறி கிராமத்தில் வயக்காட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. உயிருக்கு பயந்து தப்பி ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் அவங்க வந்து சுற்றி வளைக்கப்பட்டு இந்த வன்முறை கும்பலால் அவங்க வந்து பிடிக்கப்படுறாங்க. அதில் வந்து ஒரு பதினாலு பேர் கொடூரமாக கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்டதில் வந்து குழந்தைகளும் அடக்கம். குறிப்பாக பில்கிஸ் பானுவினுடைய மூன்று வயது குழந்தை, அதே போல் பில்கிஸ் பானுவினுடைய நெவ்யூ, அந்த குழந்தைக்கு ஒரு நாள் தான் பிறந்து ஒரு நாள் தான் ஆகுது, பச்சிளம் குழந்தை. இது உள்பட பதினாலு பேர் கொல்லப்படுகிறார்கள். கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு, பில்கிஸ் பானுவினுடைய தாயார், பில்கிஸ் பானுவினுடைய சிஸ்டர் இன்லா, இவங்க மூணு பேரும் கூட்டமாக கும்பலாக கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார்கள். இதில் மீதி பேர் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பில்கிஸ் பானு மட்டும் உயிர் தப்பி பிழைத்து அங்கே அவங்க அக்கம் பக்கத்தில் உதவி கேட்டு அங்கே போலீஸாரால் ஒரு முகாமில் கோத்ராவில் தங்க வைக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு நீதிக்காக நியாயத்துக்காக அவங்க வந்து சந்தித்தது நம்மளால் வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அவ்வளவு கொடுமைகள். அதையெல்லாம் கடந்து நீதிக்காக அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். சமூகத்தில் பல பிரிவினரும் அதற்கு வந்து உதவி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயமாக நம்ம வந்து பார்க்கணும். இதில் வந்து ஆரம்பத்திலிருந்தே Modi அவர்கள் முதல்வராக இருந்த குஜராத் அரசு இந்த குற்றவாளிகளை ஒவ்வொரு கட்டத்திலையும் பாதுகாப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் பண்ணுச்சு. அப்போ நமக்கு நீதி ஒன்றும் கண்ணுக்கே புலப்படலை, இதில் நியாயமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் யோசித்தோம். நல்ல வேளையாக இந்த வழக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு CPI நீதிமன்றம் அதுதான் விசாரிக்கும் அப்படின்னு கேஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண பிறகுதான் எங்கேயோ ஒரு இடத்துல நீதி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனைங்கிறது கிடைச்சது. அப்புறம் அவங்க மேல்முறையீடு செய்தார்கள். மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் CPI நீதிமன்றம் கொடுத்த அந்த தண்டனை சரியானது அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து தண்டனை சரியானதுங்கிறத அவங்க சொல்லி அதை அங்கீகரிப்பதற்கு வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ தான் வந்து உங்களுக்கு சரி உயர்நீதிமன்றமும் சொல்லிடுச்சு, இனிமேல பிரச்சனை இருக்காது, நீதி கிடைத்து விட்டது அப்படின்னு நம்ம யோசித்தோம். இப்போ இந்த வழக்கில் நீதி கிடைச்சதை கூட எப்படி பார்க்கணும்னு சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வன்முறை வெறியாட்டத்தில் பல பல கொடூரங்கள் வன்முறைகள் நடந்தது. அதில் வந்து ஃபைனலாக நீதி கிடைச்சதுன்னா அதில் ஒரு சில சம்பவங்கள் தான். அதில் பில்கிஸ் பானுவோட வழக்கும் ஒன்று. அதனால் இன்னைக்கு வந்து பெண்களுடைய கண்ணியம் பற்றி பாஜக பேசுகிறது, RSS பேசுகிறது, Modi அவர்கள் பேசுகிறார்னா அந்த வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப வெற்று வார்த்தைகள் தான், ஒன்றும் அர்த்தமே இல்லை. அதுக்கான உதாரணமாக தான் இதை பார்க்கணும்.
இந்த பின்னணியில தான் இப்படி தண்டனை பெற்று உள்ளே போனவர்களை குஜராத் அரசு தண்டனை குறைப்பு செய்து விடுவித்தது. அப்போ இந்த விடுவித்தது செல்லாது, அவங்க ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு பலரும் பொதுநல வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் போட்டாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் சுபாஷினி அலி உட்பட அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு கல்வியாளர், அதே போல் ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி, பெண் ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர், அப்புறம் பில்கிஸ் பானுவும் வந்து அதற்கு எதிராக குற்றவாளிகளை விடுவித்தது செல்லாதுன்னு அவங்களுமே வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ இந்த வழக்கில் கடைசி வரைக்கும் அவர்களை விடுவித்தது சரிதான் அப்படின்னு சொல்லி குஜராத் அரசாங்கமும் வந்து வாதம் செய்தது, ஒன்றிய அரசாங்கமும் அந்த நிலைப்பாட்டை தான் எடுத்தது. கடைசியாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி எட்டாம் தேதி இரண்டு நீதிபதிகள் பி வி நாகரத்னா அதே போல உஜ்ஜல் புய்யா என்கிற இரண்டு நீதிபதிகளும் அனைவரும் ஆவலோடு காத்திருந்த அந்த தீர்ப்பை வழங்கினார்கள். பதினோரு குற்றவாளிகளும், கொலை குற்றவாளிகள், பாலியல் வன்புணர்வு குற்றவாளிகள், இந்த பதினோரு பேரும் பதினஞ்சு நாளைக்குள்ள மீண்டும் சிறைச்சாலைக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு அவங்க கொடுத்த தீர்ப்பு வந்து நீதிமன்றத்தின் மீதும் நீதித்துறையின் மீதும் ஓரளவு நம்பிக்கையை உயர்த்திய தீர்ப்பாக அமைந்தது. கடைசியாக இந்த தீர்ப்பில் என்னென்ன அம்சங்கள்ங்கிறத நம்ம பார்க்கணும். தீர்ப்பு வந்து பில்கிஸ் பானுவுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் இந்த பதினோரு பேர் இழைத்திருக்கக்கூடிய கொடுமைகளை ரொம்ப ரொம்ப கொடூரமான திட்டமிட்ட கொடுமைகள் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து குஜராத் மா மாநில அரசாங்கம், பாஜக அரசாங்கத்தை பல விதங்களில் வந்து ரொம்பவும் கண்டிக்கிறாங்க. பல கடுமையான வார்த்தைகளால் உச்சநீதிமன்றம் வந்து கண்டிச்சிருக்கு. அதனால் குஜராத் அரசு தண்டனை குறைப்பை செய்ததற்கு எந்த விதமான அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது. ஆகவே அது வந்து ரத்து செய்யப்பட வேண்டும், குவாஷ் பண்ணப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. குஜராத் அரசாங்கத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாது. அந்த அதிகாரத்தை வேறு யாருக்கோ இருக்கிற அதிகாரத்தை இவர்கள் கைப்பற்றி எடுத்துக்கொண்டு அவங்க வந்து அந்த தவறான முடிவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ இந்த தண்டனை குறைப்பு அப்படிங்கிறது எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த பதினோரு குற்றவாளிகளில் ஒருத்தர் வந்து ராதேஷ்யாம், அவர் வந்து முதல்ல குஜராத் உயர்நீதிமன்றத்தை அணுகிறாரு. இந்த மாதிரி எங்களுக்கு தண்டனை குறைப்பு வேண்டும் அப்படின்னு அவர் அணுகிறாரு. குஜராத் உயர்நீதிமன்றம் அதை நிராகரிக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு தண்டனை கொடுத்தது மகாராஷ்டிரா மாநிலம், ஆகவே அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றமோ அங்கே இருக்கக்கூடிய அரசோ தான் இதில் குறைப்பதற்கு முடியும், குஜராத்துக்கு அந்த அதிகாரம்ங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி குஜராத் உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ராதேஷ்யாம் போட்ட வழக்கில் அவங்க தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
அடுத்து ராதேஷ்யாம் மகாராஷ்டிரா தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து அடுத்தது மகாராஷ்டிராவுக்கு போகிறாங்க. மகாராஷ்டிரா நீதிமன்றத்தில் தண்டனை குறைப்பு வேண்டும் அப்படின்னு ராதேஷ்யாமும் இன்னொரு அக்யூஸ்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. மகாராஷ்டிரா கோர்ட் வந்து முடிவெடுப்பதற்கு முன்னால் சில பேரை கேட்கணும், கருத்து கேட்கணும். அதாவது ஒன்று, சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்ததுன்னா அந்த தீர்ப்பு கொடுத்த மேஜிஸ்ட்ரேட்டோட கருத்துங்கிறத கேட்கணும். அதே போல் இது இதை விசாரித்த விசாரணை அதிகாரியோட கருத்தெல்லாம் கேட்கணுங்கிறது சட்டத்தில் இருக்குது. அந்த அடிப்படையில் மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் இவங்களையெல்லாம் கேட்டுச்சு. அப்போ சிபிஐ சிறப்பு நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட்டும் தண்டனை குறைப்பு கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த வழக்கை விசாரித்த சிபிஐ அதிகாரியும் தண்டனை குறைப்பு கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நீங்கள் வந்து குஜராத் கோர்ட்டும் கூடாதுன்னு சொல்லிடுச்சு, மகாராஷ்டிரா கோர்ட்டும் கூடாதுன்னு சொல்லிடுச்சு. இந்த ரெண்டுத்துக்கும் பிறகு நீங்கள் என்ன பாருங்க, என்ன துணிச்சல்னு, இந்த ரெண்டுத்துக்கும் பிறகு ராதேஷ்யாமும் குஜராத் மாநில அரசாங்கமும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னன்னு கேட்டு போகிறாங்கன்னா, தண்டனை குறைப்பு குஜராத் கோர்ட்டு வந்து செய்யணும், ஆகவே நாங்கள் வந்து குஜராத் கோர்ட்டை அணுகுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. நியாயமான ஆட்களாக இருந்தால் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே குஜராத் ஹைகோர்ட்டுக்கு போனோம் முடியாதுன்ட்டாங்க, மகாராஷ்டிரா ஹைகோர்ட்டுக்கு போனோம் முடியாதுன்ட்டாங்க, ஆனால் நீங்கள் திரும்ப வந்து குஜராத் ஹைகோர்ட்டு இதில் முடிவு எடுக்கணுங்கிற உத்தரவை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் வந்து நடந்த உண்மைகளை சொல்லி கேட்டிருந்தா அது நியாயம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, குஜராத் மாநில அரசும் சரி, ராதேஷ்யாம் மாதிரியான குற்றவாளியும் சரி, இந்த உண்மைகளை மறைத்து ஏதோ அப்பதான் புதிதாக உச்சநீதிமன்றத்தை அணுகுவது போல அணுகி மோசடியான வாதங்களை முன்வைத்து குஜராத் உயர்நீதிமன்றம் எங்களுக்கு தண்டனை குறைப்பு செய்ய வேண்டும், அதுக்கான டைரக்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் உச்சநீதிமன்றம் வந்து அந்த அனுமதியை வழங்குகிறது. அந்த காலத்திலேயே அனுமதி வழங்கிய போதே பலரும் வந்து அது சரியில்லைங்கிறத சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் வந்து அந்த அனுமதியை வழங்கியது மட்டுமல்ல, இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இந்த தண்டனை குறைப்புக்கு வந்து எல்லா மாநில அரசுக்கும் ஒரு கொள்கைங்கிறது இருக்குது, ரெமிஷன் பாலிசி. தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு பாலிசியை குஜராத் அரசு உருவாக்குச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அது திருத்தப்பட்டது, புனரமைக்கப்பட்டது. பொதுவாக வந்து நீங்கள் எந்த அடிப்படையில் தண்டனை குறைப்பு பண்ணுவீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இருக்கிற பாலிசி அடிப்படையில் தான் பண்ண முடியும். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, லேட்டஸ்ட் பாலிசி தேவையில்லை, தொண்ணூற்றி ரெண்டு கொள்கையினுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஏன் வந்து இந்த பிரச்சனையை வந்து தொண்ணூற்றி ரெண்டு பாலிசியா ரெண்டாயிரத்தி பதினாலு பாலிசியான்னு ஏன் இந்த சர்ச்சையை நம்ம வந்து மென்ஷன் பண்ண வேண்டியிருக்குன்னா, கேபிட்டல் கிரைம் என்று சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட கொடூரமான குற்றங்களை செய்து தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கு தண்டனை குறைப்பு கூடாது அப்படின்னு சொல்லி இந்த லேட்டஸ்ட் பாலிசி ரெண்டாயிரத்தி பதினாலு பாலிசி சொல்லுது. ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு பாலிசியில் அவர்களுக்கு தண்டனை குறைப்பு செய்யலாம்னு இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலை விட்டுட்டு தொண்ணூற்றி ரெண்டு பாலிசி அடிப்படையில் நீங்கள் இதை கவனிங்கன்னா அப்போ தண்டனை குறைப்பு செய்யலாம் அப்படிங்கிற இண்டிகேஷன் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பில் வந்ததுங்கிறத பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்தது தான் தாமதம். குஜராத் மாநில அரசாங்கம் அறக்க பறக்க ஓடி எந்த ப்ரொசீஜரையும் பார்க்கல, எந்த நார்ம்ஸையும் ஃபாலோ பண்ணல, அவசர அவசரமாக இவர்களுடைய தண்டனையை குறைத்து இவர்களை விடுவித்து விட்டதுன்னு தான் பார்க்குறோம். அப்போ இந்த கொடுமைகளுக்கு மத்தியில் தான் ஜனவரி எட்டாம் தேதி வந்த இந்த தீர்ப்பு, தண்டனை குறைப்பு தவறு, அது ரத்து செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய தீர்ப்பு. இப்போ இதில் உச்சநீதிமன்றம் கரெக்டாக என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் வந்தபோது நீங்கள் உண்மைகளை மறைச்சிருக்கீங்க, மோசடியாக உண்மைகளை மறைத்து எங்ககிட்ட இந்த தீர்ப்பை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து கண்டித்தது ராதேஷ்யாமை மட்டுமல்ல, குஜராத் அரசையும் சேர்த்து இந்த மோசடிக்கு துணை போனதற்காக உச்சநீதிமன்றம் வந்து கண்டித்திருக்கிறது. அதனால் ஏற்கனவே நாங்கள் கொடுத்த தீர்ப்பு மோசடியான தகவல்களின் அடிப்படையில், ஆகவே அந்த தீர்ப்பு வந்து நல் அண்ட் வாய்ட் அப்படிங்கிற முறையில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை போல் ஏற்கனவே சொன்னதை போல குஜராத்துக்கு அதிகாரமே கிடையாது, இல்லாத அதிகாரத்தை குஜராத் அரசு கையில் எடுத்து இந்த தண்டனை குறைப்பை செய்திருக்கிறது, ஆகவே இது சரியில்லை. இந்த இரண்டின் மூலமாகவும் சட்டத்தை மீறுவதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த பழைய தீர்ப்பை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கடுமையான வார்த்தைகளில் ராதேஷ்யாமையும் கு குஜராத் அரசாங்கத்தையும் மிக வன்மையாக உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. இதில் வந்து இந்த தண்டனை குறைப்பு நடந்த காலத்திலிருந்து குஜராத் நீதிமன்றம் விடாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசு குஜராத் அரசு குஜராத் மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசனுடைய அனுமதியோடு தான் பண்ணோம், ஒன்றிய அரசனுடைய அப்ரூவலில் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் வந்து விமர்சனம் செய்தது ஒன்றிய அரசுக்கும் சேர்த்து தான் அப்படிங்கிற முறையில் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் இந்த உடந்தைங்கிற வார்த்தை இருக்குது, காம்ப்ளிசிட்டி அப்படிங்கிற வார்த்தையை அவங்க வந்து பயன்படுத்தி இருக்காங்க. அதனால் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக குஜராத் அரசு இருந்தது, ஒன்றிய அரசனுடைய ஒப்புதலோடு இது நடந்ததால் ஒன்றிய அரசும் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்தது என்று உச்சநீதிமன்றம் சொல்வதாகத்தான் நாம் வந்து பொருள் கொள்ள வேண்டியிருக்கு. இவ்வளோ கடுமையாக, இவ்வளவு மோசமாக உச்சநீதிமன்றம் வார்த்தைகளை பயன்படுத்திய பிறகும் இப்போ வரைக்கும் குஜராத் அரசாங்க தரப்பில் இருந்தோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தரப்பில் இருந்தோ ஒருத்தர் கூட வருத்தம் தெரிவிக்கலை, அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வதாக ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்போ BJP அரசாங்கத்தினுடைய உண்மையான முகம் என்பது மனுவாத முகம், மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முகம். அதில் வந்து பெண்களுக்கு இடமில்லை, சிறுபான்மை மக்களுக்கு இடமில்லை. இவ்வளவு கொடுமையான குற்றங்களை, வன்முறையை பெண்ணுக்கு எதிராக செய்தாலும் மனிதகுலத்திற்கு எதிராக செய்தாலும் அதை குற்றம் என்று ஏற்றுக்கொள்வதற்கு இந்த மனுவாத முகம் தயாராக இல்லை. ஒரு பக்கம் வந்து வெறுப்பு அரசியலை உருவாக்கி மோதவிட்டு, மறுபக்கம் அந்த வெறுப்பு அரசியலுக்கு இரையாகி வன்முறை செய்கிற குற்றவாளிகளை பாதுகாக்கிற வேலையையும் பாஜக அரசு மாநில அளவிலாக இருந்தாலும் ஒன்றிய அளவிலாக இருந்தாலும் செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த சம்பவங்கள் மூலமாக, நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக வெளிவருகிறது. இது வந்து புரிந்து கொள்வதற்காக மட்டுமல்ல, இந்த அரசனுடைய இப்படிப்பட்ட கயமைத்தனத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் தலையங்கம் நமக்கு முன்னால் வைக்கிறது.